இஸ்லாத்தை பற்றி விமர்சிக்கக்கூடிய சேனல்களில் தமிழ்நாட்டில் இதுவே முதல் சேனல். இது போன்ற இஸ்லாத்தை பற்றி வெளிவராத பல உண்மைகளை அறிந்து கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி அப்லோட் செய்த தாவா வீடியோவை நீக்கிவிட்டார்கள். ஏன் நீக்கினார்கள், அதற்கான காரணம் என்ன, யார் இதை செய்தார்கள் என்பது எல்லாம் பழைய சப்ஸ்கிரைபர்களான தோழர்களுக்கு நன்றாகவே தெரியும். புதிதாக வந்த தோழர்கள் இதை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் இதற்கான காரணம் என்ன என்பதை வீடியோ பேசியுள்ளேன். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. பார்க்க விரும்பும் தோழர்கள் போய் பாருங்க. உலகத்தில் அதிகமாக வளரக்கூடிய மதம் இஸ்லாம். ஏன்? இதற்கு பின்னால் என்ன காரணம்? இரண்டு காரணங்கள் உள்ளது. ஒன்று, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் செய்து அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்வது, அதன் மூலமாக முஸ்லிம்களின் எண்ணிக்கையை பெருக்குவது. இரண்டாவது, தாவா என்ற பெயரில் மூளை சலவை செய்து இஸ்லாத்திற்கு மதம் மாற்றம் செய்வது. எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு டாபிக் இது. காரணம் என்னன்னா, நான் இஸ்லாத்தில் தீவிரமாக இருந்தபோது மாற்று மத மக்களிடம், குறிப்பாக இந்துக்களிடம் தாவா செய்தது உண்டு. கிறித்துவர்கள் தெளிவாக இருப்பார்கள், அதனால் அவர்களிடம் நம்மளுடைய வியாபாரம் ஈடுபடாது. இஸ்லாம் கிறித்துவத்திலிருந்து காப்பியடிக்கப்பட்டது என்பது அவர்கள் அறிவார்கள். இந்த தாவா என்றால் என்ன, ஏன் இஸ்லாமியர்கள் இதை செய்கிறார்கள், இதன் நோக்கம் என்ன என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். வணக்கம் தோழர்களே, நான் உங்க ExMuslim Tamilan. தாவா என்பது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. ஒரு நிறுவனம் தன்னுடைய பொருளை விற்பதற்காக அவர்கள் என்னென்ன செய்வார்கள், அதை பற்றி ஆகா ஓஹோ என்று பேசுவார்கள். விளம்பரங்களை வைத்து மக்களை தன் பக்கம் இழுப்பார்கள். அதை கேட்ட மக்கள், பார்த்த மக்கள் ஈர்க்கப்பட்டு அந்த பொருளை வாங்குவார்கள். உண்மையில் அந்த பொருளை வாங்கிய பிறகுதான் தெரியும் நாம் ஏமாந்து விட்டோம் என்று. இதே போலதான் இஸ்லாத்தை கூவி கூவி விற்பார்கள் முஸ்லிம்களும் முஸ்லிம் இமாம்களும். தாவா என்பது இஸ்லாத்தை எடுத்து சொல்வது என்ற பொருள் கொண்டது அப்படின்னு உருட்டுவானுங்க. ஆனா அதன் உண்மையான அர்த்தம் மதமாற்றம் செய்வது. இஸ்லாத்தில் தாவா பணி என்பது மிக முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இது முக்கியமான கடமையாகும். அதனால் தாவா பணியில் இருக்கும் முஸ்லிம்கள் இஸ்லாத்தில் இருக்கும் குறைகளை மறைத்து அப்பாவி மக்களிடம் அவர்கள் காதுகள் இனிக்க இனிக்க இஸ்லாத்தை பற்றி சொல்வார்கள். தாவா பணி என்பது இரண்டு வகை உண்டு. ஒன்று, நேரடியாக சென்று மக்களிடம் இஸ்லாத்தை பற்றி பேசுவார்கள். இரண்டாவது, மறைமுகமாக தாவா செய்வது. கஷ்டமான சூழ்நிலையில் உதவி செய்வது, வெள்ள நிவாரண பணியாக இருக்கட்டும், அல்லது கோவிலுக்கு பாத யாத்திரை செல்பவருக்கு வழியில் ஜூஸ் கொடுப்பது, சாப்பாடு கொடுப்பது, உள்ளுக்குள் வெறுப்பு இருந்தாலும் மாற்று மத மக்களிடம் கனிவாக நல்லவன் போல் நடிப்பது, இதனால் முஸ்லிம்கள் மேல் இருக்கும் அன்பின் காரணமாக முஸ்லிம்களைப் போல அவர்களும் நோன்பு வைப்பார்கள், தொழுவார்கள். பிறகு அவர்களை இஸ்லாத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரவழைத்து அவர்களை முழு முஸ்லீமாக மாற்றுவது. அனுதாபங்களை சம்பாதித்து அதன் மூலமாக மதமாற்றம் செய்வது. அதாவது எங்களை அடிக்கிறார்கள் பாருங்கள், நாங்கள் நல்லவர்கள் என்று காண்பித்துக் கொள்வது, இப்பொழுது இஸ்ரேலில் நடப்பது போல. அடுத்து காதல் செய்து ஆணோ பெண்ணோ அவர்களை இஸ்லாத்தை ஏற்றால் மட்டுமே திருமணம் முடிப்பேன் என்பது. டிஜிட்டல் தாவா என்ற பெயரில் யூடியூபில் பேச்சுக்கள் மூலம் இஸ்லாத்தை பற்றி புகழ்ந்து பேசி அவர்களை மடைமாற்றம் செய்வது. இந்த இரண்டு வகையில் இரண்டாவது வகையான மறைமுகமான தாவாவினால்தான் அதிகம் பேர் ஈர்க்கப்பட்டு இஸ்லாம் என்னும் பாசிச கொள்கைக்கு இரையாகி போகிறார்கள். சபரிமலாக்காவும் இஸ்லாத்துக்கு வந்து இதே மதமாற்றும் வேலையை தான் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மாறுவது மட்டுமல்லாமல் இவர்களுக்கு நெருக்கமானவர்களையும் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பார்கள். ஒவ்வொரு மக்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு தடவை நீங்கள் இஸ்லாத்திற்குள் வந்தால் உங்களால் வெளியில் போகவே முடியாது, வெளியேற வாய்ப்பே இல்லை. இஸ்லாம் மதம் மட்டுமல்ல, அது ஒரு மனநோய். இஸ்லாம் மதம் மட்டுமல்ல, அது ஒரு மனநோய். உங்கள் மூளையை மழுங்கடித்து சிந்திக்கும் திறனை குறைத்துவிடும். உன்னை மட்டுமே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பொய் எப்பொழுதுமே கேட்க இனிமையாக இருக்கும், உண்மை மட்டுமே கசக்கும். இவர்கள் இஸ்லாத்தை பற்றி இனிமையாக மட்டுமே பேசுவார்கள். பேசி பேசி மக்களை தன் பக்கம் இழுப்பார்கள். தாவா செய்யக்கூடிய முஸ்லிம்கள் வெளிப்படையாக இஸ்லாத்தை பற்றி சொல்ல மாட்டார்கள். யாராவது உங்களிடம் தாவா செய்ய வந்தால் பின்வரும் இந்த கேள்விகளை அவர்களிடம் கேளுங்கள். இஸ்லாம் போர் வாளால் பரப்பப்பட்டது ஏன்? ஜிஹாத் என்ற பெயரில் அப்பாவி உயிர்களை கொலை செய்து ஏன் இஸ்லாத்தை பரப்ப வேண்டும்? உங்கள் மார்க்கம் உண்மை சத்தியம் என்றால் அந்த கொள்கையை ஏற்காத மக்களை ஏன் கொலை செய்ய வேண்டும்? ஏன் கொலை செய்ய அல்லாஹ் சொன்னான்? ஏன் முகமது போர் என்ற பெயரில் இஸ்லாம் என்ற கொள்கையை முன்னிறுத்தி கொலை செய்தார்? உலகத்தில் எந்த ஒரு மதமும் அதன் கொள்கையை பரப்புவதற்கு போர் செய்யவில்லை, இஸ்லாமை தவிர.
இஸ்லாமிய வரலாற்றில் யுத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. பல இஸ்லாமிய அழைப்பாளர்கள் மிக தெளிவாக எங்களுடைய தலைமுறை இருக்க வேண்டும். பல முறை நாம் கூறுவதுண்டு, இறை மறுப்பாளர்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி எங்களினுடைய வாதத்தை நாங்கள் சுருக்குவோம் என்று சொன்னால் இதை விட ஒரு மோசடி இந்த இஸ்லாத்தில் எதுவும் இல்லை. இறை மறுப்பாளர்கள் திருப்தி அடைய வேண்டும். பல சகோதரர்கள் சொல்வார்கள், அல்லாஹ்வின் தூதர் யுத்தம் செய்ததெல்லாம் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி மட்டுமே யுத்தம் செய்தார்கள், தங்களையும் தங்கள் நிலங்களையும் பாதுகாப்பதற்கு வேண்டி மட்டுமே யுத்தம் செய்தார்கள், வேற எந்த நோக்கத்திற்காக வேண்டி யுத்தம் செய்யப்படவில்லை என்பதை போன்ற நவீன வார்த்தைகள் இன்றைய ஐரோப்பியாவிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு முஸ்லிம்களை விமர்சிக்கிறார்களே, குர்ஆனை விமர்சிக்கிறார்களே, முஸ்லிம்கள் எல்லாம் ஜிஹாதிகள் என்பதாக, முஸ்லிம்கள் எல்லாம் நாளை வேட்டையாடினார்கள் என்பதாக, ஒரு கையில் வேதத்தையும் மறு கையில் ஆயுதத்தையும் தூக்கிக் கொண்டு உலகத்தினுடைய நாலா பரப்புகளிலும் விரைவாக பயணம் செய்து இன்றைய எல்லா நாடுகளையும் முஸ்லிம்கள் ஆக்கிரமித்தார்கள் என்று இறை மறுப்பாளர்கள் பேசுவதனால் இதை தாங்கிக் கொள்ளாமல் ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள், தற்காப்புக்காக வேண்டி தவிர அல்லாஹ்வின் தூதர் யுத்தம் செய்யவில்லை. இல்லை என் அன்பு சகோதரர்களே, இரண்டு நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் யுத்தம் செய்தார்கள். முதல் நோக்கம் தற்காப்புக்காக வேண்டி, எதிரிகளிடத்திலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹுவை மொழிந்த மக்களையும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த மக்களால் உருவாக்கப்பட்ட இஸ்லாமிய நாட்டையும் பாதுகாப்பதற்காக வேண்டி யுத்தம் செய்தார்கள். இரண்டாவது ஒரு யுத்தம் செய்யப்பட்டது. முஸ்லிம்களாகிய நாங்கள் நேரடியாக குஃப்ரியத்தினுடைய பூமியில் போய் இறங்குவோம். முஸ்லிம்களாகிய நாங்கள் இறை மறுப்பாளர்களினுடைய பூமியினுடைய வாயிலை போய் நாங்கள் தட்டுவோம். அவர்களுக்கு நாங்கள் மூன்று நிபந்தனைகளை வைப்போம். முதல் நிபந்தனை, நாங்கள் தூய்மையான மார்க்கத்தில் இருக்கிறோம், சத்திய கொள்கையில் இருக்கிறோம். அந்த கொள்கையை நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அந்த கொள்கைக்கு நீங்கள் பதில் கொடுத்து விடுங்கள். மன்னர்களுக்கு முதலில் கடிதம் அனுப்புவார்கள் வெளியில் இருந்து கொண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நாட்டு மன்னர்களுக்கும் அஸ்லிம் தஸ்லம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், ஈடேற்றம் அடைவாய், இதை நீ மறுத்தால் கண்டிப்பாக அந்த மக்களினுடைய தீமையை உனது தலையை நீ சுமப்பாய் என்று அல்லாஹ்வின் தூதர் கடிதம் அனுப்பினார். அதுபோல படை வீரர்கள் செல்வார்கள். அவர்கள் அவர் அந்த நாட்டு மன்னனை அழைப்பு கொடுப்பார்கள். அந்த நாட்டு மன்னன் ஆராய்ச்சி செய்து பதில் கொடுத்து விட்டால் முஸ்லிம்கள் அந்த நிலத்தை அப்படி அவர்கள் கையில் கொடுத்து விட்டு இதற்கு பிறகு அல்லாஹ்வின் ஹுக்குமின் அடிப்படையில் நீங்கள் ஆட்சி செய்யுங்கள் என்பதாக அவர்கள் திரும்பி விடுவார்கள். இரண்டாவது, நீங்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் முஸ்லிம்களாகிய நாங்கள் உங்கள் நாட்டுக்குள் வருவோம், நாங்கள் உங்கள் நிலங்களை ஆட்சி செய்வோம், நீங்கள் எங்களுக்கு ஜிசியா கட்ட வேண்டும், உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், உங்களை யார் எதிர்க்க வந்தாலும் அவர்களை நாங்கள் எதிர்ப்போம், உங்களுடைய உயிரும் உங்களுடைய உடைமைகளும் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய உடைமைகளை போன்று லா இலாஹ இல்லல்லாஹ்வை மொழிந்தவர்களினுடைய சொத்தை போன்று பாதுகாக்கப்படும் என்று கூறுவார்கள். இந்த ரெண்டு விஷயத்திற்கும் அவர்கள் கட்டுப்படாவிட்டால் மூன்றாவதாக சொல்வார்கள், எங்களுடைய வாள்கள் மட்டுமே இதற்கு பிறகு பேசும்.
அடுத்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறினால் மரணம். இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்றாலோ அதை விமர்சனம் செய்தாலோ ஏன் கொலை செய்ய வேண்டும்? இஸ்லாத்தில் எந்த ஒரு கட்டாயமும் இல்லை என்று ஏன் பொய் சொல்கிறீர்கள்? இஸ்லாத்தை பற்றியோ அல்லது முகமது பற்றியோ வெளியில் விமர்சனம் செய்தால் ஏன் அவர்களை தாக்குவதும் அவர்களை ஊரை விட்டு தள்ளி வைப்பதும் கொலை செய்வதும் இதையெல்லாம் ஏன் செய்கிறீர்கள் என்று கேளுங்கள். முஸ்லிம் நாடுகளில் இஸ்லாத்தை விட்டு வெளியேறினால் மரண தண்டனை உண்டு. இன்றும் அது சரியா சட்டமாக உள்ளது. யூசுப் அல் அர்தாவி சுனி இஸ்லாமுக்கு தலைவர்களில் ஒருவரான இவர் எகிப்து நாட்டு சேனலில் பேட்டியில் சொல்கிறார், முர்த்ததுகளுக்கு, அதாவது இஸ்லாத்தை விட்டு வெளியில் சென்றவர்களுக்கு மரண தண்டனை என்று இஸ்லாம் சொல்லாவிட்டால் இன்று இஸ்லாமே அழிந்து போயிருக்கும். இஸ்லாம் நிலைத்திருப்பது இந்த ஒரு காரணத்தினால்தான் என்கிறார்.
لم يتركوا الردة، لو تركوا الردة ما كان هناك إسلام، كان انتهى الإسلام منذ وفاة الرسول عليه الصلاة والسلام. فالوقوف أمام الردة هو الذي أبقى الإسلام. وفي آية المائدة: إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض أن يقتلوا أو يصلبوا، جاء عن أبي قلابة وغيره من التابعين إن هذه جاءت في المر في ال
அவர் வீடியோவில் குறிப்பிடும் குர்ஆன் வசனம் சூரத்துல் மாய்தா வசனம் முப்பத்தி மூணு. அல்லாஹ்வுடனும் அவன் தூதருடனும் போர் புரிந்து பூமியில் குழப்பம் செய்து கொண்டு திரிபவர்களுக்கு தண்டனை இதுதான். அவர்கள் கொல்லப்படுதல் அல்லது தூக்கிலிடப்படுதல் அல்லது மார்கால் மார்கை வாங்கப்படுதல் அல்லது நாடு கடத்தப்படுதல். இது அவர்களுக்கு இவ்வுலகில் ஏற்படும் இழிவாகும். மறுமையில் அவர்களுக்கு மிக கடுமையான வேதனையும் உண்டு. இஸ்லாத்தின் கொள்கைகள் பிடிக்கவில்லை என்றால் நான் வெளியேறி வாய் மூடி இருக்க வேண்டும். முஸ்லிம்களோடு முஸ்லீமாக வாழ வேண்டும். அதை மீறி நான் இஸ்லாத்தை விமர்சனம் செய்தால் மேலே குறிப்பிட்ட தண்டனைகள் இஸ்லாம் கொடுக்க சொல்கிறது. இப்படி ஒரு பாசிசத்தனத்தை எங்கேயாச்சும் பார்த்ததுண்டா? இஸ்லாத்தில் தான் உள்ளது. வேற எந்த மதத்திலும் இப்படி ஒரு பாசிசத்தனத்தை பார்க்க முடியாது. நாங்கள் வாய் திறந்து பேசினால் இஸ்லாம் நாறிவிடும் என்ற பயம். எங்களை கொலை செய்துவிட்டால் அந்த பயத்தில் வேற யாரும் விமர்சனம் செய்ய மாட்டார்கள்.
அடிமைகள். இஸ்லாத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்று சொல்லும் நீங்கள் ஏன் அடிமை முறையை முகமது ஒழிக்கவில்லைன்னு கேளுங்க. மாறாக அடிமைகளை வாங்கவும் விற்கவும் பாலியல் அடிமைகளையும் ஏன் முகமது வைத்திருந்தார்? உண்மையில் இஸ்லாம் மனித குலத்திற்கு நன்மை செய்ய வந்த மார்க்கம் என்றால் முதலில் அடிமை முறையைத்தான் ஒழித்திருக்க வேண்டும். ஏன் முகமது அதை செய்யவில்லை? மேலும் இசை ஹராம் என்று தடை விதித்த முகமது அடிமை முறையை ஏன் ஹராம் என்று சொல்லவில்லைன்னு கேளுங்க. முகமதை பாலியல் அடிமைகள் வைத்திருப்பதற்கு அனுமதி கொடுத்த அல்லாஹ். குரான் வசனம் முப்பத்தி மூணு ஐம்பது. அடிமைகளுடன் விபச்சாரம் செய்ய அனுமதித்த முகமது. புகாரி ஹதீஸ் ஆறாயிரத்தி அறுநூத்தி மூணு. அபு சையத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது: நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அமர்ந்திருந்த போது அன்சாரிகளில் ஒருவர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு பெண் போர் கைதிகள் கிடைக்கின்றனர். அவர்களை விற்று காசாக்கிக் கொள்ள நான் விரும்புவதால் அவர்களுடன் உடலுறவு கொள்ளும் பொழுது விந்தை உள்ளே செலுத்தாமல், அதாவது புணர்ச்சி இடைமுறிப்பு செய்து கொள்வது குறித்து தாங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், அப்படியா செய்கிறீர்கள்? இதை செய்யாமல் இருந்திருந்தால் உங்கள் மீது தவறேதும் இல்லையே. ஏனெனில் உருவாக வேண்டும் என்று அல்லாஹ் விதித்துள்ள எந்த உயிரும் கட்டாயம் உருவாக்கியே தீரும் என்று பதிலளித்தார்கள். அதாவது விந்தை உள்ளே செலுத்தும்படி அனுமதி கொடுத்திருக்காரு. இஸ்லாத்தில் அடிமைகளுக்கு உரிமை கொடுத்தது என்று முஸ்லீம்கள் உருட்டினால் இந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டுங்கள். இந்த ஹதீஸில் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு அடிமை எஜமானனின் அனுமதி இல்லாமல் திருமணம் செய்யக்கூடாது. அப்படி அவன் திருமணம் முடித்தால் அந்த திருமணத்திற்கு பெயர் விபச்சாரம் என்று ஹதீஸில் உள்ளது. மனைவியை அடிக்க சொன்ன முகமது. கணவன் மனைவி இவர்கள் இருவரும் நட்பு, காதல் இவை இரண்டையும் வைத்து ஒன்றிணைந்தவர்கள். அப்படி இருக்க ஏன் கணவன் மனைவியை அடிக்க முகமது சொன்னார்? அதுவும் அப்படி அடித்தால் யாரும் அந்த கணவனை கேட்கும் உரிமை இல்லை என்று ஏன் சொன்னார்னு கேளுங்க. சுனன் இப்னு மாஜாவில் வரும் ஹதீத். கடைசியாக இன்னொரு கேள்வி, முகமது ஏன் ஒன்பது வயது ஆயிஷாவை வன்புணர்வு செய்தார்னு கேளுங்க. இதுக்கெல்லாம் பதில், அந்த காலத்தில் இதெல்லாம் சாதாரணம் என்று சொன்னால் அப்போ முகமது ஒரு சாதாரண மனிதர், இறை தூதர் என்பதற்கு தகுதியான ஆளுமில்லை. உங்கள் இஸ்லாம் காட்டுமிராண்டி மதமே தவிர வேற எதுவும் அதில் எந்த சிறப்பும் இல்லைன்னு சொல்லுங்க. இந்த நான்கு விடயங்களை பற்றி வெளிப்படையாக முஸ்லிம்களை பேச சொல்லுங்க பார்ப்போம். பேச மாட்டார்கள். பேசினால் ஒருத்தனும் இஸ்லாத்துக்கு வரமாட்டானுங்க. அப்படியா பேசினாலும் அதற்கு முட்டு கொடுத்துதான் பேசுவார்கள். தக்கியாவை முன்னிறுத்தி இஸ்லாத்தை டிஃபெண்ட் செய்வது, அதாவது பொய்களை சொல்லி காப்பாற்றுவார்களே தவிர அதை தவறு என்று ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். அண்மையில் லீ டிவியில் எடுக்கப்பட்ட வீடியோ. இதில் இஸ்லாத்தை பற்றி மாற்று மத மக்களிடம் கேள்விகளை கேட்டு சரியான பதில் சொன்னால் அவர்களுக்கு பரிசு என்று ஒரு கேணத்தனமான செயலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த வீடியோவின் கீழ் வந்த கமெண்டுகள். உங்களுடைய தைரியமான தாவா முயற்சிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். This is called Dawah indirect way. Masha Allah, bless you all brothers. May Allah give success for this channel. மாஷா அல்லாஹ், பல வழிகளில் தாவா பணி நடைபெற எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனிடம் பிரார்த்திக்கிறேன். இவர்களுடைய நோக்கமே அதிகமான மக்களை இஸ்லாத்தின் பக்கம் இழுத்து அவர்கள் வாழக்கூடிய மாநிலத்தையோ அல்லது நாட்டையோ இஸ்லாமிய இடமாக மாற்றுவது, பிறகு அந்த இடத்தை கைப்பற்றுவது, ஷரியா சட்டத்தை அமல்படுத்துவது. முன்னாடி போர் சென்று நாட்டை பிடித்தார்கள், இன்று தாவா என்ற மூளை சலவை மூலம் செய்கிறார்கள். யூகே முழுவதும் இப்பொழுது அதிகம் முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய இடமாக மாறிக்கொண்டு வருகிறது. அங்கு ஷரியாவை அமல்படுத்த வேலைகள் நடக்கிறது.
இதையெல்லாம் நாம் பேசினால் எங்களை பற்றி வெறுப்பை விதைக்கிறார்கள், தீவிரவாதி என்கிறார்கள், இஸ்லாமோபோபியா என்று சொல்லி அழுவார்கள். இதுக்கு பேர் ஆங்கிலத்தில் விக்டிம் பிளே என்று சொல்வார்கள். அதாவது முதலை கண்ணீர் வடிப்பது. விமர்சனம் செய்யும் நம்மை சங்கி என்பது, பிஜேபி IT wing என்பது, கிறித்துவர் என்பது, இதை தவிர இந்த முட்டாள்களுக்கு வேறு ஒன்றும் தெரியாது. ஏன் உங்களை மற்றவர்கள் வெறுக்க வேண்டும் என்று முஸ்லிம்கள் என்றைக்காவது யோசித்ததுண்டா? நீங்கள் பின்பற்றும் இஸ்லாம் தான் காரணம். குரானிலும் ஹதீதிலும் இருக்கும் வெறுப்பு தான் காரணம். அதை முன்மாதிரியாக கொண்டு நீங்கள் செயல்படுத்துவதும் பின்பற்றுவதும் தான் காரணம். தேர்ட் லா, அதாவது நியூட்டனின் மூன்றாம் விதிப்படி every action has equal and opposite reaction என்பார்கள். அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இந்த வீடியோவை முடிந்தவரை உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இஸ்லாம் என்ற பாசிச கொள்கைக்கு இரையாகாமல் மற்றவர்களையும் காப்பாற்றுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்றேன். Good bye.